வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஏன் இன்னைக்கு அஞ்சாவது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த நூற்றி பதினாலாவது பேட்ச். இதுக்கு முக்கியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், என்ன இந்தியாவில் பல பகுதியிலிருந்து மொத்தம் இருபத்தொம்போது பேர் வந்திருக்கிறாங்க. பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இந்த பயிற்சினால் அவங்களுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறாங்க, பார்ப்போம். இங்கே ப்ரௌன் கலர், சாக்லேட் கலர் இருக்கு இல்லையா, சாக்லேட் கலர் ட்ரெஸ் போட்டு யாரோ இருக்காங்க. அவங்கள போய் கண்டுபிடிங்க. Chocolate colour dress, chocolate colour dress போட்டு யாரோ இருக்காங்க, அவங்கள போய் கண்டுபிடிங்க. கையை கசக்கணும், காதை தேய்க்கணும், உரியணும். Right, very good, very good. சரி, இப்போ அவங்க கையில் என்ன வச்சிருக்காங்க?
துணி வச்சிருக்காங்க.
துணி வச்சிருக்காங்களா? Right, very good.
Black colour.
Black கலரா? சரி, அப்படியே இருங்க. இப்ப பாருங்க, கையில என்ன வச்சிருக்கிறாங்க?
காசு வச்சிருக்காங்க.
எவ்வளவு ரூபா காசு?
ஐநூறு ரூபா.
Very good, very good. இங்க வாங்க, அப்படியே இங்க வாங்க, இங்க வாங்க. உங்க பேர் என்னய்யா?
நகுலன்.
நகுலன். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
பொள்ளாச்சி.
பொள்ளாச்சியில இருந்து வந்திருக்கிறீங்க. இப்ப இந்த பயிற்சி முடிஞ்சு இப்ப வந்தீங்க, வந்து உட்கார்ந்து கண்ணை கட்டி உட்கார்ந்து இருக்கிறீங்க. ஒரு இடத்துல சாக்லேட் கலர் ட்ரெஸ் போட்டு யாரோ இருக்காங்கன்னு சொன்னேன். அவங்கள போய் எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு நேரம் ஒரு லைட்டு தெரியும்.
ஆஹ் அவங்களுக்கு நேரம் ஒரு லைட் தெரிஞ்சது. வெரி குட், சந்தோஷம். ரைட். அதுக்கு அடுத்து அவங்க கையில கருப்பு துணி வச்சிருக்காங்கன்னு, அது எப்படி தெரிஞ்சது?
அது வந்து ஸ்மெல் இல்லை.
ஸ்மெல்லில் தெரிஞ்சது. ரைட். கையில ஐநூறு ரூபாய் காசு, ஐநூறு ரூபா காசுன்னீங்களே, அது எப்படி தெரிஞ்சது?
அது இந்த என் நெத்திக்கிட்ட தெரியும்.
ஆஹ் இந்த நெத்தி பக்கத்துல ஐநூறு ரூபாய் தெரிஞ்சது. ரைட். இப்போ இன்னைக்கு நாலாவது நாள் ஆழ்மன பயிற்சி வந்திருக்கிறீங்க. இந்த பயிற்சி உங்களுக்கு எவ்வளவு தூரம் இது பிரயோஜனமா இருக்கு? இது நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிடலாமா இது மூலம்?
தெரிஞ்சு.
ரைட். நீங்க எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
பைலட்.
ஆ ஒரு பைலட் ஆகணும்னு நினைக்கிறீங்க. இந்த ஆழ்மன பயிற்சி நாலாவது நாள்ல ஒரு அம்மா எங்கேயோ இருந்தாங்க. அவங்க சாக்லேட் கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இப்போ கண்ணை கட்டி கண்டுபிடிக்க முடிஞ்சது. அவங்க கையில கருப்பு துணி இருந்தது, கண்டுபிடிக்க முடிஞ்சது. அவங்க கையில ஐநூறு ரூபா காசு இருந்தது, அதையாலும் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அப்போ இவ்வளவெல்லாம் செய்யும்போது பைலட் லேசா ஆயிருவீங்க இல்லையா? நிச்சயமா உங்களால பைலட் ஆயிட்டீங்கன்னு நினைச்சுக்கிடுங்க. பொள்ளாச்சிலேருந்து வந்து இந்த பயிற்சி நல்லா படிச்சு பைலட் ஆயிட்டேன் சொல்றீங்க. உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள். வணக்கம்மா.
வணக்கம்.
இப்போ உங்க முன்னால யாராச்சும் தெரியுறாங்களா? நல்லா கையை கசக்கணும், நல்லா மூச்சு இழுக்கணும், காதை தேய்க்கணும், கண்ணை தேய்க்கணும்.
தெரிகிறாங்க.
என்னது அது? ஆனா பெண்ணா?
பெண்ணு மாதிரி தெரியுது பொம்பளை மாதிரி.
சரி சரி. இப்போ அதே பொண்ணு தான் தெரியுதா, வேற யாரும் தெரியுறாங்களா?
பக்கத்துல யாரோ இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆஹ் அந்த பெண்ணு தவிர இன்னொரு யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி தெரியும்.
இன்னொரு ஒருத்தர் யாரோ இருக்கிற மாதிரி
சரி, அப்ப எத்தனை பேர்?
ரெண்டு பேர் இருக்கிற மாதிரி.
சரி, அந்த பக்கத்துல நிக்கிற ஒரு பெரிய ஆளா சின்ன ஆளா?
அவங்க கூட சின்னவங்களா தெரியுறாங்க.
ரொம்ப சின்னவங்களா தெரியுறாரு.
சின்னவங்களா தெரியுறாங்க.
ரைட். அந்த சின்னவங்க அந்த ட்ரெஸ்ஸை சொல்லுங்க, என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்காங்க? மேல் சட்டை என்ன கலரு, கால் சட்டை என்ன கலர்?
கருப்பு கலரும் கிரீன் மாதிரி தெரியுது.
கருப்பு கலர் பேண்ட்டு, மேல் சட்டை
வெள்ளை கலர் மாதிரி தெரியுது.
சரி, ஆ ரைட், கருப்பு வெள்ளை கலர் மாதிரி தெரியும்.
வெள்ளை கலர் மாதிரி.
ரைட். இப்போ இந்த ஸ்கேன் பண்ணுங்க, உடம்ப ஸ்கேன் பண்ணுங்க.
முழங்கால் பக்கம் ரெட் கலரா தெரியுது.
அவங்க முழங்கால் பக்கத்துல ஏதோ ரெட் கலரா தெரியுதா?
ஆமாங்க.
ரைட். அப்போ அவங்க ரெட் கலர் தெரிஞ்சா அங்கே ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
சரி.
ஆமா, ரைட். ஆ நீங்க கண்ணை கழட்டிருங்க. இந்த முழங்கால் பக்கத்துல எதுவும் பிரச்சனை இருக்கா?
எனக்கு வேரிகோஸ் வெயின்ஸ் இருக்கு.
இருக்கா? ரைட், ஓகே. அம்மா வணக்கம்மா. உங்க பேர் என்னம்மா?
அப்பங்குடி பொள்ளாச்சி.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? சரி, இப்போ உங்க முன்னால யாராச்சும் நிக்கிறாங்களான்னு கேட்டேன்.
சரி
அவங்க மட்டும் முதல்ல நின்னாங்க. அது ஆனா பொண்ணான்னு கேட்டேன்.
சரி சரி
பொண்ணுன்னு சொன்னீங்க. அப்புறம் அவங்க ஸ்கேன் பண்ணுங்கன்னு, அந்த ஸ்கேன் பண்ணி முழங்கால் பக்கத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னீங்க.
சரி. ஆமாம்.
அந்த அம்மா கிட்ட கேட்கும்போது ஆமா எனக்கு வெரிகோஸ் வெயின் இருக்குன்னாங்க.
சரி
ரைட். அப்புறம் இன்னொருத்தரை எங்க பக்கத்துல இருக்க சொன்னேன்.
சரி.
ஒரு சின்னவர் இருக்காரு, அவர் கருப்பு ட்ரெஸ்ஸு, அந்த ஒரு ஒயிட்டு கலந்த ட்ரெஸ் போட்டிருக்காரு. நீங்க இது உங்களால எப்படி சொல்ல முடிஞ்சது?
ஆமாம். கூட அவங்க பேட்டரி மாதிரி நகர்ந்து வந்த மாதிரி தெரிஞ்சது.
யாரோ ஒருத்தர் நடந்து வந்த மாதிரி தெரிஞ்சது, அதனால ரெண்டு பேர் இருக்காங்கன்ட்டீங்க.
மூணு அரசு மரத்தில் வந்த மாதிரி. ஆமாம், அப்படின்னு
ரைட். அந்த அம்மாவுக்கு முதல்ல ஒரு பெண் இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சது?
அந்த முடி இருக்கிற மாதிரி முடி நிறைய தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சு.
ரைட், அதனால பெண்ணுன்ட்டீங்க.
ஆமாம்,
அந்த காலில் வலி அது எப்படி தெரிஞ்சது?
அந்த மேலேருந்து கீழே பார்க்கும்போது அந்த முழங்கால் தெரிஞ்சது நல்லா.
ரைட், சரி. அப்போ இன்னைக்கு நாலாவது நாள் பயிற்சி அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க. பெண்ணுன்னீங்க, அந்த அம்மாவை ஸ்கேன் பண்ணி முழங்காலில் பிரச்சனை இருக்குன்ட்டீங்க, அந்த அம்மா ஒத்துக்கிட்டாங்க. பக்கத்துல ஒரு பையன் இருக்காருன்றீங்க.
சரி,
இப்போ என்ன குறிக்கோளோட நீங்க வந்தீங்க இந்த ஆழ்மன பயிற்சி?
ஆன்லைன் பயிற்சிக்குங்க என்னால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்குள்ள வைத்தியம் பண்ணணும்னு ஆசைங்க.
ரைட், வைத்தியம் பார்க்கணும்.
ஆமாம், வர்ம சிகிச்சை பண்ணிட்டு படிச்சுட்டு படிச்சுட்டுங்க அதை பண்ணலாம்.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க பொள்ளாச்சியில்? வர்ம சிகிச்சை பண்றீங்களா? ரைட் ரைட். ஏற்கனவே வர்ம சிகிச்சை பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஆழ்மனத்துக்குள்ள போய் கண்ணை கட்டி ஒரு அற்புதமா சொல்லியிருக்கிறீங்க. இப்போ உங்களுக்கு என்ன அங்க வர்ம சிகிச்சை பண்றதுக்கும் இப்போ அந்த ஆழ்மன பயிற்சி படிச்சதுக்கும் உங்களுக்கு என்ன எதிர்காலத்துல என்ன செய்யலாம்னு தோணுது?
மக்களுக்கெல்லாம் நல்லா நல்லா சேவை செய்யணும்னு ஒரு ஆசைங்க.
சரி சரி.
அந்த ஆசை ரொம்ப அதிகம்.
ஆஹ் உங்களெல்லாம் ஒரு ஆளை பார்த்த உடனே என்ன பிரச்சனை இருக்குன்னு உடனே சொல்லிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாங்க, கண்டுபிடிச்சி.
நிறைய மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க,
அந்த உதவி செய்யறதுக்காக எங்க Dynamic Brain School வந்து படிச்சு அந்த ஒரு எண்ணத்தை வளர்த்துறதுக்காக வணக்கம், நன்றி, வாழ்த்துக்கள்.
சரி, நன்றி.
இங்க ஒரு ஐயா
ஆ ஆ
வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை போட்டு ஒரு ஐயா இருக்கார்.
ம்.
அவர் எங்க இருக்காருன்னு போய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு அவர் உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னு ஒரு வாடை வரும். இந்த ரெண்டு தான். வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை, வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டை. ஆ very good, very good, very good, very good, very good.
இங்க எங்கேயோ தான் இருக்காரு.
அவங்க தொடலாம். Right, very good, right, வாழ்த்துக்கள். பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க, இங்க வந்து உட்கார்ந்தீங்க. இந்த கூட்டத்துல வெள்ளை பேண்ட் வெள்ளை சட்டை ஒரு ஐயா போட்டிருக்காருன்னு சொன்னேன். நேர போய் கண்டுபிடிச்சிக்கிறீங்க. எந்த உணர்வு எது தோணுது உங்களை கண்டுபிடிக்கிறது?
ஆ, நேத்து மாதிரியே ஒரு ஃபிளாஷ் ரைட்டோ லெஃப்டோ ஏதோ ஒரு பக்கம் அடிக்குதுங்கய்யா.
ம்
எனக்கு லெஃப்ட் லெஃப்ட் சொல்லுது.
சரி, ஏதோ ஒரு உணர்வு அதை கூட்டிட்டு போகுது.
ஃபிளாஷஸ் உணர்வு.
ரைட், அது போய் கண்டுபிடிச்சிட்டீங்க, அவர் தான். Right right. இப்போ இன்னைக்கு நாலாவது நாள் ஆழ்மன பயிற்சி. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
திருப்பூர்.
திருப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. நாலாவது நாள் பயிற்சியில ஒரு அற்புதமா செயல்படுறீங்க. எங்கேயோ ஒரு ஐயா இருந்தாருன்னு அவர் ட்ரெஸ் மட்டும் சொன்னேன், போய் கண்டுபிடிச்சிட்டீங்க. என்ன செய்றீங்க திருப்பூர்ல?
திருப்பூர்ல நான் வந்து ஒர்க் போயிட்டு இருக்கேன், ஜாபுக்கு.
சரி, ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பயிற்சி எதுக்காக படிக்க வந்தீங்க?
ஆஹ் எனக்கு வந்து ஆன்மீகத்துல விருப்பம் இருக்கறனால அந்த லைன்ல நீங்க சொல்லி தரதும் இதுவும் கனெக்ட் ஆகுது.
சரி, ரைட். இப்ப நீங்க ஒரு ஒர்க்கரா இருக்கிறீங்க, நீங்க ஒரு ஓனர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, அப்படித்தானே? அப்போ இந்த உங்க ஆழ்மனத்தை பயன்படுத்தி ஒர்க்கர் ஓனர் ஆகிறதுக்கு என்ன செய்யணும் அங்கிற ஒரு அடிப்படை தெளிவாயிட்டீங்க, அப்படித்தானே?
கண்டிப்பா கண்டிப்பா நான் முடியும் தெளிவா.
ரைட், தெளிவாயிட்டீங்க. அதுக்குண்டான ஆழ்மனம் என்ன செய்யுங்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்க, அப்படித்தானே?
ஆஹ்
இந்த ஒர்க்கர், இந்த தொழிலாளி முதலாளி ஆகிறதுக்கு எவ்வளவு நாள் திட்டம் போட்டிருக்கிறீங்க?
ஆறு மாசம்.
Very good, super. ஆறு மாசத்துல இந்த ஆழ்மன பயிற்சி மூலம் நம்ம எப்படி தொழிலாளியா இருந்து எப்படி முதலாளி ஆகணும் அங்கிற ஒரு திட்டமிடுதல் உங்களுக்கு கரெக்டா கிடைச்சிருச்சு. ஜனவரி மாசம் முதலாளி ஆயிட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றிங்க ஐயா.
நன்றா இருப்பீங்க தாய். உங்க பேர் என்ன தாய்?
திவ்யா என்னோட பேர்.
திவ்யாங்கிற தாய் ஜனவரி மாசம் திருப்பூர்ல ஒரு ஸ்தாபனத்துக்கு துவக்கிட்டாங்க. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஐயா.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.